இதுக்கு டைட்டில்
கண்டிஷன்ஸ்.
கட்டிக்கலாம்.
ஆமாம், அந்த 360 ஸ்கொயர் ஃபீட் மட்டும் தான் ஏஇ ஸ்டிக் பண்ணுவாங்க சார்.
இது அதிகமாக இருக்குங்க. இது எவ்வளோ?
5 1.
கட்டிடுவாங்களா?
ஆமாம், ஆனால் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி 4 லேக்ஸ் பே பண்ணிடுவாங்க சார்.
ஆமாம்.
ஓவர்சீர் சார், டிஎன்பிஎஸ்சி.
இருக்காங்களா?
ஏன், நாலு அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க தான்.
ம் ம் ம்.
அதில் ஒரு பிள்ளை வந்து
அப்படியா? ம். எங்கே வேலை பார்க்குறாங்களா எல்லாம்?
அது கூலி வேலை.
சரி சரி.
உங்கள் மருமகன்?
மருமகனும் மண்ணு சேர்ந்து.
ம். எப்போ முடிக்க முடியும் வீட்டை?
முடிச்சிருவோம்.
ம், முடிச்சிருவீங்களா? கடைசியாக எவ்வளோ பில் வாங்கியிருக்கீங்க?
இன்னும் 3 லட்சம்.
ம். எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
1 லட்சம் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு போகணும் பேங்க்கில்.
ம். ம்.
பேங்க்கில் வந்துருச்சு, போய் எடுக்கணும்.
ஆமாம், வந்துருச்சு. ஆமாம்.
1 லட்சம் இது வரையும் வாங்கியிருக்கீங்க. ரெண்டாவது பில்லு வாங்கலையா?
ரெண்டாவது பில்லு இன்னைக்கு போனாங்க ம்.
இன்னைக்கு பில்லா போட்டீங்களா?
இன்னும் 2 லட்சம்.
இன்னைக்கு 2 லட்சம் வருது.
2 லட்சம்.
ஸோ பேஸ்மெண்ட்டுக்கு ஒரு 1 லட்சம், இப்போ ஒரு 2 லட்சம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி. எடுத்து இம்மிடியேட்டாக இதை சிமெண்டெல்லாம் வாங்கிட்டீங்களா?
ஆமாம்.
சிமெண்ட்டு வாங்கிட்டீங்களா?
வாங்கியாச்சு.
ம். எத்தனை மூட்டை இருக்குது?
அது இந்த காலி பண்ணியாச்சுமா. இன்னும் இது கெட்டதுக்கு வேறு சிமெண்ட் வாங்கணும்.
ம் ம்.
வாங்கிட்டு வந்து முடிஞ்சுட்டாங்க. இப்போ ஃபர்தருக்கு வாங்கணும்.
இது பூச்சி மருந்து.
பூசுறது தான். எவ்வளோ சிமெண்ட் வச்சுருக்கீங்க? வாங்கலை இன்னும்? ஆ?
வாங்கலை.
சரி, இந்த பணத்தை வாங்கி இமீடியட்டாக வாங்கிடுங்க, பண்ணிடுங்க.
இந்த பணத்தை வாங்கி, ஆமாம். ம்.
மேஸ்திரி எங்கே பிடிச்சிருக்கீங்க?
சரி, பண்ணி வரேன்.
ம். பண்ணி ஆள் வந்துடுவாரா கரெக்டாக?
ஆ, வந்துடுவார். நாளைக்கு வர்றாரு சார்.
ம் ம் ம்.
ம்.
பணத்தை வித்ட்ரா பண்ணி வேறு செலவெல்லாம் பண்ணிடாமல் உடனே பொருள் வாங்கிடணும்.
ஆஹா. ம் ம்.
சீக்கிரமாக வீடை முடித்து வீட்டுக்குள்ளே போயிடணும்.
ஆ இந்த அந்த ஆட்டுக்குச்சியில்.
இப்போ எங்கே இருக்கீங்க? ஆ, சீக்கிரமாக குடி போடுற மாதிரி பார்த்துங்க. ம், பண்ணிடலாமா?
சரி, ஆமாம், பண்ணிடுங்க.
மகளை வந்து சொல்லி கரெக்டாக பண்ண சொல்லிடுங்க.
ஆ சரி, பண்ணிடுங்க. ஆ.
யார் ஓவர்சீர் யார்?
ஆமாம் சார்.
ம். இவர் வர்றாரா அடிக்கடி?
ஆமாம், வந்தார்.
ம். இவரோட டெய்லி நீங்கள் பேசிகிட்டே இருக்கணும்.
அன்னைக்கு முந்தா நாள் வந்தாங்க.
ம், உள்ள போங்க.
ம். டெய்லி பேச ஹெல்ப் பண்ணிடணும்.
ஓ, கண்டிப்பாக சார்.
மொத்தம் எத்தனை பில்டிங்ஸ் இருக்கு?
நாலு லிண்டல் லெவல், மூணு பேஸ்மெண்ட் சார்.
ம்
இன்னொரு 11 வீடு வந்து வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம். ஏன் வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கலாம்? அதுக்கு போகலாம், அதை பார்க்கலாம்.
இல்லை சார், ஹவுசிங்கில் நிறைய கான்ட்ராக்டர்ஸ் பண்ணாலும் அவங்களுக்கு ஆள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
அடுத்து வேறு
ஆனால் வெள்ளிக்கிழமை ஷுவராக ஆரம்பிச்சிடுவாங்க சார்.
நம்ம பார்ப்போம். அதை.
ஆ, ஓகே.
வேறு
கேகேயில் ஒம்பது வீடு சார்.
9 ஃப்ளட்டில்.
ஆர்ஆர்எஸ்ல ஒன்று, ஃப்ளட்டில் இங்கே எல்லாமே ஸ்டார்டட் சார்.
ஓகே.
எல்லாமே அபவ் பேஸ்மெண்ட்.
இன்னொன்று செகண்ட் சொன்னீங்கன்னா
RR repair to rural house.
RR rural.
Repair.
பழைய ஐயா வீடு ரிப்பேர்.
சரி, பழைய ஐஏ வீடு.
ஆமாம்.
அவர் போய் தனியாக பார்க்கட்டும்.